ஜெர்மனியில் திருமண வயது தொடர்பில் அமலுக்கு வரும் சட்டம். ஜெர்மனியில் திருமண வயது தொடர்பான சட்டம் இயற்றப்படுவதாக தகவல் தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு அளவில் சிரியாவிலிருந்து பல லட்சக்கணக்கான அகதிகள் ஜெர்மன் நாட்டுக்கு வந்துள்ளனர். அவர்கள் அவர்களது இஸ்லாம் கலாசாரத்திற்கு அடிப்படையில் பதினாறு வயதில் அவர்களது சொந்த நாட்டில் திருமணத்தை முடித்திருந்துள்ளார். இந்த நிலையில் ஜெர்மனியில் பதினாறு வயதில் திருமணம் முடித்து என்பது சட்டவிரோதமான செயற்பாடாகும். இதன் காரணத்தினால் ஜெர்மனியில் பாராளுமன்றத்தில் திருமணம் வயது தொடர்பில் புதிய சட்டம் ஒன்று இயற்றப்பட்டுள்ளது. பதினாறு வயதில் திருமணம் செய்யப்பட்டிருப்பின் இந்த திருமணமானது சட்டவிரோதமானது என்று குறைத்த பட்சத்தில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது பதினாறு வயதில் தமது நாட்டில் திருமணம் முடித்திருந்தால் ஜெர்மன் நாட்டுக்கு குழந்தையுடன் வரும் சந்தர்ப்பத்தில் குழந்தையின் பராமரிப்பு எவ்வாறு அமையும் என்ற நிலையில் புதிய தீர்வை எடுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. இவ்வாறு சிறுவர் திருமணங்கள் ஜெர்மன் நாட்டில் விழுமியங்களுக்கு எதிரானது என ஜெர்மனியின் நிதி அமைச்சர் மார்கோ புஸ் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியில் அரசியல்வாதிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்த மக்கள்.